இது வந்து ஆண்டாள் வந்து நாச்சியார் திருமொழியுடைய கடைசி பாடல்களில் கண்டீரே கண்டோமே அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி திருவாசகத்தில் தில்லையிலே சிவனை கண்டதை பற்றி கண்ட பத்து அப்படின்னு ஒரு 10 பாடல்கள் பாடியிருக்கிறார் மாணிக்கவாசகர். அதாவது தில்லையிலே சிவபெருமானுடைய திருநடனத்தை பார்த்து மகிழ்ந்து அதை கண்டேனே அப்படின்னு அவர் மகிழ்ந்து பாடுகிற 10 பாடல்கள். அந்த பத்தையும் இதோட சேர்த்து ஒரு இதுவாக இணையாக படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை படிச்சுடலாம்.
இந்திரிய மயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்திரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்க சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமித ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே.
இந்திரிய பயம் மயங்கி, இந்திரியங்கள் என்கிற அந்த புலன்களுடைய மயக்கத்திலே விழுந்து இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனே.
ம் ம்
அதாவது அந்த இந்திரியங்களுடைய மயக்கத்தினாலே நான் சிக்கி போனதாலே என்னுடைய இறப்புக்கு நானே காரணமாகி போனேன்.
ம் ம்.
அந்தரமே, அந்தரம்னா தீமை.
இங்கே அந்தரமே திறம் பல புவனங்களிலும் அலைந்து அப்படிங்கிற அர்த்தம் போட்டிருக்காரு.
ஓகே, அப்படியே ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அந்தரம், அந்தரம், அந்தர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
அந்த உள்ளே.
எங்கும் அந்தரம், அந்தர்யாமி, அந்த அந்த இல்லை, எங்கும் எங்கும் நிறைந்தவர்.
ஓகே, அந்தர்யாமி. அந்தர்யாமி உள்ளே உள்ளே இருக்கிறவர் இல்லையா? அந்தர்யாமியாகி.
இருங்க, அந்தரத்துக்கு ரெண்டு பொருளும் உண்டு எனக்கு தெரிஞ்சு. அந்தரம்னா திறந்த வெளி, இருள், உள்வெளி, ஆகாயம், நடு, இடம், இடுப்பு, தேவலோகம், பேதம், விபரீதம், தேவாலயம், தீமை, கூட்டம், முடிவு.
ஆ ஆ ஆ
இத்தனை பொருள் இருக்கு.
உள்வதியும் இருக்கு,
நாம் எந்த பொருள் பொருத்தமாக இருக்கோ அந்த பொருளை எடுத்துக்கலாம். திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு, போய் அரிய நரகத்திலே விழுவதாக இருந்தேன்.
ம்
அப்படிப்பட்ட என்னை சிந்தை தன்னை தெளிவித்து, என்னுடைய சிந்தையை தெளிவாக்கி சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம், என்னை ஆண்ட முடிவில்லாத ஆனந்தம் சிவபெருமான், அவனை சிவபெருமானை அணிகொள் தில்லை கண்டேனே, அழகிய தில்லை நகரிலே நான் கண்டேன்.
ம் ம் ம். வினைபிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்ட தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை எனை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையை அனைத்துலகும் தொழும் தெழுதை அம்பலத்தை கண்டேனே.
வினைப்பிறவி என்கின்ற வேதனையால் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேன். நான் என்ன பண்ணேன்?
ம்
வினை, முதல்ல வினை, அப்புறம் பிறவி.
ம் ம்
வினை செஞ்சேன், பிறவி வந்தது. மறுபடி வினை செஞ்சேன், மறுபடி பிறவி வந்தது. இப்படி திரும்ப திரும்ப அந்த வேதனையிலே அகப்பட்டு கொண்டு தன்னை சிறிதும் நினையாமல், இங்கே தனைங்கிறது இறைவனை, இறைவனை கொஞ்சமும் நினைக்காமல் அப்படின்னு, அல்லது என்னை நான் இப்படியெல்லாம் செய்கிறேனே அப்படின்னு கொஞ்சமும் நினைக்காமல் அப்படி தளர்வெய்தி கிடப்பேனே.
ம். இறைவனை. ம்
அப்படி கிடந்த என்னை பெரிதும் ஆட்கொண்டு, பெரிய அளவிலே என்னை அடிமையாக்கி கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலேயே, என்னுடைய பிறப்பு இனி எனக்கு இன்னொரு பிறவி இல்லை என்னும்படி என்னுடைய பிறவி துயரத்தை அறுத்துவிட்ட இணையில்லாத இறைவனை அனைத்துலகும் தொழும் தில்லை, எல்லா உலகத்தவரும் வந்து தொழுகிற தில்லை அம்பலத்திலே அவன் நடனமாட கண்டேன்.
ம். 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 உருத்தெரியா காலத்தை உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி உன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
அருத்தி வருது பாருங்க, விருப்பம்.
அந்த விருப்பம்.
உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட. இங்க உருங்கிறது உருவம். சிவபெருமான்கிறவர் இப்படிதான் இருப்பார் அப்படிங்கிற அந்த உருவமே எனக்கு தெரியாமல் இருந்த காலத்திலே அப்படின்னு ஒரு பொருள்.
ஆ. ஆ. ஆ.
இன்னொரு பொருள் அர்ப்பணாக,
எனக்கு அப்படி என் உரு தெரியாத காலம், நான் கருவில இருந்த போதே அப்படின்னு வரும்.
அது அப்படி எடுத்துக்கலாம். அர்ப்பணங்கிற பொருளை சைஸ்லையும் எடுத்துக்கலாம், குணத்திலையும் எடுத்துக்கலாம்.
ஆ. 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 உருவறியா பிள்ளையும் அழுத அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணம் வரும் இல்லையா?
கம்பராமாயணத்தில் வரும். கரெக்ட்.
அப்போ வந்து அந்த கருவில இருக்கிற.
அப்போ எனக்கு இதுதான் உருவம் அப்படிங்கிற அந்த இது உருவாகாமல் இருந்தபோது, அல்லது இவனுடைய உருவம் இதுதான் அப்படின்னு நான் சிவனை உணராத காலத்திலேயே அவன் என் உள்ளே புகுந்து என் உள்ளத்திலே தங்கி, மன்னின்ன தங்கி நிலைத்திருந்து, கருத்திருத்தி என்னுடைய கருத்திலே இருந்து,
ம். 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 ம்.
அல்லது கருத்திருத்தி கருவை திருத்தி என்னுடைய பிறவியை திருத்தினான்.
ஆ. ஆ.
அந்த பொருள் இன்னும் அழகா இருக்கு.
ஆ.
என்னுடைய கருத்து இருத்திங்கிறது ஒரு பொருள், கருத்திருத்தி கருவை திருத்தி கரெக்ஷன் வரும் கருவை.
ம். அப்போ இத்து வருமா? வருமா? ம்.
ஓ இல்லை, இத்து வராது.
ஆ. ஆ.
அப்போ இத்து வராது.
ஆ.
யானை பிடித்தான்னு சொல்லும்போது இப்பு வர்றதில்லை.
ஆ.
யானை பிடித்தான் அப்படிங்கும்போது அப்போ கருத்து, அப்போ இத்து வராது.
ஆ.
திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட, என் உடலிலே புகுந்து கருணையினாலே என்னை ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயான், திருத்துருத்தியிலே எழுந்தருளி இருப்பவன், தித்திக்கும் சிவபதம், தித்திக்கிற சிவனுடைய திருவடியை அருத்தியினால் விருப்பத்தினாலே நாயடியேன் அணிகொள்தலை கண்டேனே.
ம். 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 ம்.
நான் நாய் போன்றவன் தான், ஆனால் அவன் எனக்கு காட்சி கொடுத்தான்.
ம். ம். கலந்து நின்னடியாரோடு.
இல்லையே, கல்லாத புல்லறிவில்,
ஓ, சாரி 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 சாரி, இது வந்து ஓ சாரி, பிரார்த்தனை பத்து போயிடுச்சு. கல்லாத புல்லறிவிற் கடைபெற்ற நாயேனை வல்லாளனை வந்து வனப்பெய்து இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சுதல் தில்லை அம்பலத்தை கண்டேனே.
கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை, நான் படிக்கல, உன்னை படிக்கல, புல் அறிவு ரொம்ப அற்பமான அறிவு கொண்டவனாக இருந்தேன்.
ம். ம்.
கடைப்பட்ட இருக்கிறவங்களையே யார் கடைசியோ அதுதான் நான்.
ம்.
நாயேன் நாயை போன்றவன், என்னை வல்லாளனாய் வந்து சிறந்தவனாக வந்து
ம். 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 ம்.
வனப்பெய்தி இருக்கும் வண்ணம், நான் அழகாகும்படி அப்படின்னா சிறப்பாகும்படி, நான் சிறப்பாகும்படி பல்லோரும் காண என்றன் பசு பாசம் அறுத்தான்.
ம். ம்.
இந்த பசுபதி பாசம் அப்படிங்கிற அந்த இது வந்து சைவ சித்தாந்தத்தில் உள்ள ஒரு விஷயம்.
ம் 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 ம்
அப்போ எல்லாரும் காணும்படி என்னை என்னுடைய பசு பாசம், இதெல்லாம் பற்றுகள், இந்த பற்றுகளை அறுத்தான்.
ம் ம் ம்
அதன் மேலே இருக்கிற பற்றுகளை அறுத்தான். அவனை எல்லோரும் இறைஞ்சி தில்லை அம்பலத்தை கண்டேன்.
ம்.
எல்லோரும் இறைஞ்சி வணங்குகிற தில்லை அம்பலத்திலே நான் அவனை கண்டேன்.
ம். இதுதான் போட்டிருக்காருனாக்கா, வல்லவனாய்க்கு வந்து என்னன்னாக்கா கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயனுக்கு வந்து அறிவு கொடுக்குற வல்லவன் அப்படியே வந்தா.
ரெண்டும் ஒரே பொருள் தான்.
சாதிகுலம் பிறப்பு என்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதிமிழி நாயேனை அல்லறுத்து ஆட்கொண்டு பேதைகுணம் பிறர் உருவம் யான் எனது என் என்னும் உரை மாய்த்து கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே.
சாதி குலம் பிறப்பு அப்படிங்கிற சுழலிலே சிக்கிக்கொண்டு தடுமாறுகிறேன்.
ம்.
சுழிபட்டு, சுழிங்கிறது சுழல், சுழலிலே சிக்கிக்கொண்டு தடுமாறுகிற ஆதம் இலி நாயேன்.
ஆ. ஆதி ஆதிமிழி நாயனே நீங்க போட்டிருக்கு.
ஆதம், ஆதும்னு இருக்கா?
ஆதி ஆதிமிழி ஆதி ஆதி இல்லாத ஒரு நாய் அப்படின்னுங்கிற மாதிரி இருக்கு.
இல்லையே, ஆதி மிலி
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். கீழே வந்து அடுத்தது வந்து ஆதமிழின்னு தான் கொடுத்துருக்கு.
ஆதம் இலி தான். ஆதம் இலின்னா ஆதரவில்லாதவன்.
அன்பில்லாத அப்படின்னு.
ஆதரவில்லாதவன் நாய் போன்றவன் என்னுடைய துன்பத்தை அறுத்து என்னை ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என் உரை மாய்த்து, இத்தனையும் மாய்த்தான்.
ஆ என்னவோ போட்டிருக்கு. ம்
எதை?
ம்
என்னுடைய பேதை குணத்தை மாய்த்தான். பிறர் உருவம், மற்ற கடவுள்களை நான் எண்ணாதபடி அவர்களுடைய உருவத்தை மறைத்தான். யான் என்கிற எண்ணத்தை மறைத்தான். எனது என்கிற எண்ணத்தை மறைத்தான்.
ம் ம் ஆ
என் உரை மாய்த்தான். என்னுடைய பேச்சை அறுத்தான். இவ்வளவற்றையும் அறுத்து கோதியில் அமுதமானான், குற்றமில்லாத அமுதமானான். அவனை குலாவு தில்லை கண்டேன்.
ம் ம் ம்.
குலாவுகின்ற தில்லையிலே நான் கண்டேன்.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்று இவையிரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லைநகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
பிறவிதனை அற மாற்றி, என்னுடைய பிறவி அருந்து போகும்படி மாற்றி, பிணி மூப்பு என்று இவை இரண்டும் உறவினோடும் ஒழியச் சென்று, நோய் முதுமை அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்களும்
ம் ம் ம்
உறவு அப்படிங்கிற அந்த பற்றையும், மற்றவர்கள் மீது இருக்கிற அந்த உறவு அதையும் ஒழிய, அவையெல்லாம் ஒழியும்படி சென்று உலகுடைய ஒரு முதலை, உலகுக்கே முதலானவனை,
ம். ஓ, ஓகே ஓகே. ஆ.
தனித்துவமானவன் முதலானவன்.
ம்.
செறி பொழில் சூழ் தில்லை நகர், செறிந்திருக்கிற பொழில்களாலே சூழப்பட்ட தில்லை நகரத்திலே திருச்சிற்றம்பல மன்னி அங்கே சென்று நிலைத்திருந்து மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேன்.
ம்.
அவனை வேதம் சொல்கிறவர்களும் வானவர்களும் வணங்கி கொண்டிருக்கும் போது நான் அவனை அங்கே கண்டேன் அப்படிங்கிறார்.
ம். பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளை பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடு விலங்கு தில்லை கண்டேனே.
பத்திமையும் பரிசும் இலா பசு பாசம் அறுத்து அருளி.
ம்.
பத்திமை பக்தியும், பரிசு, பரிசுன்னா பக்தியின் மூலமாக கிடைக்கிற நன்மை, ஒழுக்கம், இந்த மாதிரி பொருள்.
ம். ம். ம்.
அப்போ பக்தியையும் ஒழுக்கத்தையும் தராத பசு பாசம், அதுதான் அறுக்க வேண்டிய பற்றுகள்.
ம்.
அந்த பசுவையும் பாசத்தையும் அறுத்து எனக்கு அருள் செய்து பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து,
ம்.
மற்றவர்களெல்லாம் என்னை பார்த்து பித்தன் அப்படின்னு சொல்லும்படி என்னை ஆக்கி பேராமே என்னை விட்டு நகராமல் இருந்து, மற்றவங்கெல்லாம் என்னை பார்த்து பித்தன்னு சொன்னாங்க, ஆனால் அவர் எனக்குள் நிலைத்திருந்தார்.
ம். ஓ. ம்.
சித்தம் எனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த, சிந்தனை என்கிற கயிற்றாலே, நல்ல வலிமையான கயிற்றாலே தன்னுடைய திருப்பாதத்திலே என்னை கட்டுவித்த வித்தகனார், வித்தகனாகிய சிவபெருமானுடைய விளையாடலை விளங்கு தில்லை, விளங்குகிற தில்லையிலே நான் கண்டேன்.
ம். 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 அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு அங்கு அமுக்குண்டு இங்கு இங்கறிவின்றி விளைவொன்றும் அறியாத வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே.
அளவிலா பாவகத்தால், அளவில்லாத போலித்தனம், பாவகம்னா போலித்தனம், அளவில்லாத போலித்தனத்திலே சிக்கி,
ம். ம். ஓ. இல்லை, இங்கே வந்து எண்ணங்களால்னு ஒரு இது போட்டிருக்கு.
பாவகம்னா எண்ணம்னு பொருள் உண்டா என்ன?
ம்.
கருத்துன்னு ஒரு பொருள் இருக்கு பாவகம்னா.
ம். ம்.
அளவில்லாத எண்ணங்களிலே அமுக்கப்பட்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு, துளி அறிவில்லாம என்ன நடக்க போகுங்கிறத பத்தி தெரியாம, என்ன விளைவு, இதனால என்ன விளைவு நடக்குங்கிறத தெரியாம வெறுவியனாய், வெறுமையானவனாக, கொஞ்சம் முன்னாடி வந்தது அந்த தாயை பத்தி சொல்லும்போது, வெறும் ஆளா வளர்த்தாளதான் வேம்பாக வளர்த்தாள், வெறும் ஆளாக கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானே, என்னை ஆண்டவனை களவிலா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே.
ம். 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 ம்.
களவுனா கெட்ட எண்ணம், வஞ்சகம், வஞ்சகம் ஏதும் இல்லாத வானவர்களெல்லாம் தொழுகின்ற தில்லையிலே அவனை கண்டேன்.
ம். ம். ம்.
பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உழப்பிலா அன்பருளை வாங்கி வினை மலம் அறுத்து வான்கருணை தந்தானே நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே.
பாங்கினோடு பரிசு ஒன்றும் இலா.
ம்.
பாங்கு அப்படின்னா ஒழுக்கம்,
ம். ம்.
பாங்காக நடந்து கொண்டார்கள் அப்படி சொல்லுவாங்க.
ஆ. முறையா முறையாக.
அந்த பாங்குன்னா ஒழுக்கம், பரிசுன்னா பலன். இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம்ல, அதுக்கும் ஒழுக்கம்னு ஒரு பொருள் உண்டு.
ம். ம். ம்.
அதெல்லாம் எதுவுமே தெரியாத நாய் போன்ற என்னை ஓங்கி உளத்து ஒளி வளர, என்னுடைய உள்ளத்துக்குள்ளே ஒளியானது ஓங்கி வளரும்படி உலப்பிலா அன்பு அருளி.
ம். ம். ம்.
உலப்புனா உலர்ந்து போதல், அழிந்து போதல், அந்த அழிவில்லாத அன்பை கொடுத்து வாங்கி வினை மலம் அறுத்து, என்னுடைய வினைகளையும் என்னுடைய குற்றங்களையும் வாங்கி அறுத்து வான் கருணை, உயர்ந்த கருணையை தந்தவனை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே.
ம். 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 முடிவில்லாத. ம். ம். ம்.
எல்லா பக்கங்களிலும் நான்கு வேதங்களிலும் நான்கு வேதமும் ஓதப்பட்டு கொண்டிருக்கிற தில்லை அம்பலத்திலே அவனை கண்டேன்.
ம். ம். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதலை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை. இப்போ ஐம்பூதங்களாகவும் திகழ்ந்து ஐந்து புலன்களாகவும் திகழ்ந்து அனைத்து பொருள்களாகவும் திகழ்ந்து பேதங்கள், பேதங்கள்னா மாறுபாடுகள், அந்த பொருள்களுக்கு நடுவில் இருக்கிற மாறுபாடும் அவன்தான்.
ம். ம். ம்.
இது ஒன்று இது ஒன்றுன்னு அந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு மாறுபாடு இருக்குல்ல, அந்த மாறுபாடும் அவனாக திகழ்ந்து இவை அனைத்துமாக திகழ்கிறான். ஆனால் அவன்கிட்ட பேதம் இல்லை.
ம்.
இவை அனைத்துமாக திகழும் போதும் அவன் வேறுபாடின்றி அனைத்திலும் நிறைந்திருக்கிறான். இப்போ இது வந்து சர்க்கரை, இது வந்து ஒரு கசப்பான பொருள் அப்படிங்கும்போது அது ரெண்டுக்கு நடுவு சர்க்கரையும் அவனே, கசப்பும் அவனே, அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற வேறுபாடு அவனே, ஆனால் அவன் ரெண்டுலையும் ஒன்று.
ம். ஆ. ம்.
அப்படி அப்படி திகழ்கிறான். அப்படிப்பட்ட பெருமையை உடையவனை கேதங்கள், கேதங்கள்னா துன்பங்கள், துன்பங்களை கெடுத்து ஆண்ட கிளர் ஒளியை, துன்பங்களை கெடுத்து நம்மை ஆள்கிற கிளர்ந்து எழுகிற ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுது ஏத்தும், வேதங்களெல்லாம் தொழுது போற்றுகிற விளக்கத்தையுடைய சிறப்பையுடைய தில்லையிலே நான் கண்டேனே அப்படின்னு சொல்றான்.
ம். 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 கேதார்நாத்துங்கிறது அதான் பொருள் தானே. கேதங்கள்னு வரல, வேற வேற.
கேதார்நாத்னா வேற பொருள் இருக்கும்னு நினைக்கிறேன். கேதார்நாத்துக்கும் கேதத்துக்கும் சம்பந்தம் இருக்கும்னு தோணல.
கேது அறுப்பவன், அரிப்பவன்.
கேதம் என்றால் வடமொழியில் துன்பம் என்று பொருள்.
அதுவும் அங்கே அப்போனா தான் பொருள்.
இருங்க பார்ப்போம், முழுக்க பார்ப்போம். கேத ஹர ஈஸ்வரர் என்றால் நம் துன்பங்களை நீக்குவதில் தலைவர்.
ம். கேதாரம்.
அதனால கேதாரீஸ்வரர் என்ற நாமம் வந்தது. கேதாரம் என்றால் கவலை நீக்குதல் என்று பொருள். கேதாரம், அதனால கேதார்நாத் கரெக்ட்.
கேதாரம் கேதாரம்.
அப்போ உங்க கெஸ் கரெக்டு தான்.
ம்.
சரி, அப்போது இதோட இன்னைக்கு வகுப்பை முடிச்சுக்கலாம்.
ம்.
ஒரு 10 நிமிஷம் விடுறோம். அடுத்த வகுப்பில் இன்னொரு 10 நிமிஷம் கூடுதலாக பார்த்து பண்ணிக்கலாம்.